முதல் பகுதி, அந்த மாமிசத்துக்கு குறை வரக்கூடிய அளவுக்கு, பாதகம் வரக்கூடிய அளவுக்கு எந்த குறை வந்தாலும் அது உதுஹியாவாக நிறைவேறாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான்கு விதமான குறைகளை முன்வைத்தார்கள். அதுல முதலாவது அல் அவ்ராஉ பையினுன் அவருஹா, குருட்டு மிருகமாக இருந்தால் உதுஹியாவாக கொடுக்க முடியாது. இரண்டாவது அல் மரீபத்து பையினுன் மரபுஹா, நோயுள்ள மிருகமாக இருந்தால் உதுஹியாவாக நிறைவேறாது. மூன்றாவதாக அல் அர்ஜாஉ, நொண்டி மிருகமாக இருந்தால் உதுஹியாவாக நிறைவேறாது. நான்காவதாக அல் அஜ்ஃபாஉ, முள்ளும் தோலுமாய் மெலிந்து போன மிருகமாக இருந்தால் உதுஹியாவாக நிறைவேறாது. இந்த நான்கு காரணங்களையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவுபடுத்தினாங்க. நாங்க மறந்த ஒரு விடயம் இருக்குது. நான் இந்த வருஷம் உதுஹியா கொடுக்க போறேன் என்றா அந்த மிருகத்தை எடுத்துக்கொண்டு வந்து என்னுடைய வீட்டினுடைய முற்றத்தில் கட்ட வேண்டும். அந்த மிருகத்துக்கு நான் தண்ணீர் கொடுக்க வேண்டும். அந்த மிருகத்துக்கு நான் புல்லுகளை வெட்டி போட வேண்டும். எந்த அளவுக்கு மார்க்க அறிஞர்கள் பேசுவார்கள் என்றால், நான் அந்த மிருகத்தை பராமரிக்க வேண்டும், அந்த மிருகத்துக்கும் எனக்கும் ஒரு முஹப்பத் வரும் வரைக்கும் ஒரு முஹப்பத் வந்துடணும். வீட்டுக்குள்ள நிறைய பேர் இப்ப பூனை வளர்ப்பாங்க, பணம் கொடுத்து வாங்கி பூனை வளர்ப்பாங்க. இன்னைக்கு நிறைய பேர் வந்து 45,000, 50,000, 60,000 கொடுத்து பூனை வாங்குறாங்க, பேஷியன் கெட். ஆனா உதுஹியா கொடுக்கறதுக்கு ரெடி இல்லை, பூனை வாங்குறதுக்கு ரெடி இல்லை. லட்சங்கள் செலவழிக்கிறாங்க இன்னைக்கு. எத்தனையோ எங்கட முஸ்லீம்கள் தான். கண்ணியமானவர்களே, ஒரு மனிதன் மிருகத்தை எடுத்திருந்தா மாடாக இருக்கலாம், ஆடாக இருக்கலாம், அது ஒரு பெட் மாதிரி வளர்க்கணும், செல்ல பிராணி மாதிரி வளர்க்கணும். ஒரு மாதம் வீட்டுக்குள்ள வச்சு நான் வளர்க்கிறேன். அதை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கழுத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கத்தியை வைக்கும் பொழுது எவ்வளவு கவலையை உணர்ந்திருப்பார்கள். அதே போல் அந்த மிருகத்தை விட்டு நான் பிரியக்கூடிய தருணத்தில் என்னுடைய கல்வியில் அந்த மிருகத்தை அறுக்கும் பொழுது கவலை வர வேண்டும். அந்த அளவுக்கு அந்த மிருகத்தை பராமரிக்க வேண்டும். கண்ணியமானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், பிகுல்லி ஷஅரத்தின் ஹஸனா, நீங்கள் ஒரு பிராணியை மிருகத்தை அறுத்தால் அந்த பிராணியினுடைய உடம்பில் இருக்கக்கூடிய எத்தனையோ கோடான கோடி ரோமங்கள் இருக்கிறது, அத்துணை கோடான கோடி ரோமங்களுடைய அளவு உங்களுக்கு நன்மை எழுதப்படும். அல்லாஹ் அக்பர். இந்த நன்மையை கூறி முடித்த பிற்பாடு சஹாபாக்களுடைய அந்த ஆர்வத்தை பாருங்கள், கேள்வியை பாருங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், ரெண்டு விதமான ஆடுகள் இருக்குது. அது முதலாவது செம்பரி ஆடு, ரெண்டாவது வந்து வெள்ளை ஆடு. எங்கட இலங்கை நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிகமாக செம்பரி ஆடை நாம் பார்ப்பது கிடையாது. அரபு நாடுகளில் சஹாபாக்களுக்கு மத்தியில் ரெண்டு ஆடுகளும் காணப்பட்டது. யா ரசூலல்லாஹ், நான் உங்கள்கிட்ட கேட்கிறோம், செம்பரி ஆட்டினுடைய உடம்பில் இந்த வெள்ளை ஆட்டை விட அதிகமாக ரோமங்கள் காணப்படுகிறது. எனவே யா ரசூலல்லாஹ், நாம் செம்பரி ஆட்டை அறுத்தாலும் இந்த செம்பரி ஆட்டினுடைய உடம்பில் இருக்கக்கூடிய ரோமத்தினுடைய அளவு நன்மை கிடைக்குமா? அல்லாஹ் அக்பர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், சஹாபாக்களே, செம்பரி ஆட்டை அறுத்தாலும் அந்த உடம்பில் இருக்கக்கூடிய முழு ரோமங்களுடைய நன்மைகள் உங்களுக்கு குவித்து எழுதப்பட்டுக் கொண்டே இருக்கும் என்று தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அன்புக்குரியவர்களே, அவ்வளவு ஆச்சரியமான நன்மைகளை ஒன்று சேர்க்கக்கூடிய இபாதத் உதுஹியாவுடைய இபாதத். இதனால தான் ஒரு உதாரணம் சொல்லேலும் ரசூலுல்லாஹுடைய ஹதீஸும் தான், பெருநாளுடைய தினம் ஒரு மனிதன், ஒரு பணக்கார கோடீஸ்வர மனிதர் ஊரில் இருக்கிறார். அவர் அன்றைய தினம் கோடான கோடி பணங்களை தர்மம் செய்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு பெருநாளுடைய தினம் ஏழைகளுக்கு கொடுப்போம், ஆடைகளை கொடுப்போம், உணவு வர்க்கங்களை கொடுப்போம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், மா அமில இப்னு ஆதம் யௌமன் நஹ்ரி அஹப் இலல்லாஹ் தஆலா மின் ஹிராகத்தி தம். அன்றைய தினம் ஒரு மனிதன் கோடான கோடி பணங்களை அவன் தங்கம் வெள்ளியை செலவழித்தாலும் அவன் அன்றைய தினம் ஒரு ஆட்டை அறுத்து பலியிடுவதற்கு ஈடாகாது. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வுக்கு விருப்பமான அமலாக இருக்கும் அன்றைய தினம் இந்த பிராணிகளை அறுத்து பலியிடுவதாகும். கண்ணியமானவர்களே, இந்த பாடத்துல ஆக எச்சரிக்கையான ஹதீஸ், இந்த ஹதீஸ் நம்மவர்களுக்கு போதுமானது. இதைவிட தெள்ள தெளிவான ஹதீஸ் எங்களுக்கு தேவையில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், எந்த மனிதனுக்கு அல்லாஹ் இந்த பணம் ரீதியான சக்தியை கொடுத்திருக்கிறானோ, மன் வஜத சாத்தன், இந்த உதுஹியாவுடைய இபாதத்தை நிறைவேற்றக்கூடிய அந்த சந்தர்ப்பம் அவன் அடைந்து கொண்டிருக்கிறான், பணம் அவரிடம் இருக்கிறது. கண்ணியமானவர்களே, வசதி வாய்ப்பு என்பது சமூகத்தினுடைய பார்வையில வேற, ஷரியத்துடைய பார்வையில வேற, ஜகாத்தினுடைய பாடத்துல வசதி வாய்ப்புன்றது வேற, ஜகாத்துல் ஃபித்ராவுடைய பாடத்துல வசதி வாய்ப்புன்றது வேற, சமூகத்தினுடைய பார்வையில வசதி வாய்ப்புன்றது வேற, உதுஹியாவுடைய பார்வையில இந்த வசதி வாய்ப்புன்றது வேற. வசதி வாய்ப்பை யாரு உதுஹியாவுடைய பாடத்தில் அடைந்து கொள்றாங்களோ, பெருநாளுடைய தினம், அதை தொடர்ந்து வரக்கூடிய ஐயாமு தஷ்ரீக்குடைய 3 தினங்கள், இந்த தினங்கள்ல எனக்கும் என்னுடைய மனைவி குழந்தைகள் யாரெல்லாம் என்னுடைய செலவுக்கு கீழால் இருக்கிறார்களோ அவருடைய செலவுகள் போக உணவுடைய செலவு, ஆடை செலவு, அவருடைய இருப்பிட செலவு, இவைகளுக்கு மேலதிகமாக ஒரு மனிதன் அன்றைய பெருநாளுடைய தினம் அவனுக்கு பணம் இருக்கும் என்றா, பெருநாளுடைய தொழுகைக்காக வேண்டி முஸ்லிம்கள் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். இவனும் மஸ்ஜிதுக்கு தொழுகைக்காக வேண்டி அவன் தயாராகி வந்து கொண்டிருக்கிறான். இவனுக்கு அல்லாஹ் பணத்தை கொடுத்திருக்கிறான். ஆனா மஸ்ஜிதுக்குள்ள நுழையும் பொழுது இந்த உதுஹியாவுடைய நிய்யத்தோடு இன்டென்ஷனோடு அவன் உதுஹியாவுடைய இபாதத்தை நிறைவேற்ற தேவையில்ல என்ற அந்த உணர்வோடு மஸ்ஜிதுக்குள்ள நுழைய ஆரம்பிச்சான்டா, ஸல்லல்லாஹு கூறினார்கள், அந்த மனிதன் அன்றைய தினம் பெருநாளுடைய தொழுகை தொழுவதற்கு மஸ்ஜிதுக்கு சமூகம் தரக்கூடாது. ஃபலா யக்ரபன்ன முஸல்லானா. வசதி இருந்தும் உதுஹியாவுடைய இபாதத்தை நிறைவேற்ற முடியாத ஒரு மனிதன், நிறைவேற்றாமல் இருக்கக்கூடிய மனிதன் அன்றைய தினம் முஸ்லிம்களோடு சேர்ந்து பெருநாளுடைய தொழுகையை நிறைவேற்றுவதற்கு அவன் மஸ்ஜிதுக்கு சமூகம் தரக்கூடாது. இது ரசூலுல்லாஹுடைய ஆகப்பெரிய எச்சரிக்கை கண்ணியமானவர்களே. உதுஹியா என்பது வாஜிப் கிடையாது, தொழுகை மாதிரி வாஜிபும் இல்லை கண்ணியமானவர்களே, ஜக்காத்துல் ஃபித்ரா மாதிரி வாஜிபும் இல்லை.
நோன்பு மாதிரி வாஜிபும் இல்ல, சுன்னத் முஅக்கதா ஹிஜ்ரி 2 கடமையாக்கப்படுகிறது. சுப்ஹானல்லாஹ், சுன்னத் முஅக்கதாவாக இருந்தாலும் இஸ்லாம் கொடுத்திருக்கிறது இந்த முக்கியத்துவம் நாம் பார்க்கும் பொழுது எங்களுக்கு ஆச்சரியம். கண்ணியமானவர்களே, யாருக்கெல்லாம் அல்லாஹ் பணத்தை வசதியை கொடுத்திருக்கிறானோ அவங்க தொழில் செய்யறவங்க இருப்பாங்க, பிசினஸ் செய்யறவங்க இருப்பாங்க, ஜாப் செய்யறவங்க இருப்பாங்க, வாலிபர்கள் இருப்பார்கள், பெண்களில் கூட சீமாட்டிகள் இருப்பார்கள். அல்லாஹ் யாருக்கு வசதியை கொடுத்திருக்கிறானோ அவர்கள் இந்த உதுஹியாவுடைய இபாதத்தை நிறைவேற்ற வேண்டும். கண்ணியமானவர்களே, இந்த விடயத்தை நாம் ஆழமாக பதிவு வைப்பதோடு இரண்டாவது ஒரு பகுதி இருக்குது. இந்த உதுஹியாவுடைய இபாதத்தை நாம் எவ்வாறு நிறைவேற்ற வேண்டும், இந்த உதுஹியாவுடைய வணக்கத்தை நாம் எவ்வாறு அக்கம்ப்ளிஷ் பண்ண வேண்டும். இஸ்லாம் மூன்று மிருகங்களோடு மாத்திரம்தான் உதுஹியாவுடைய இபாதத்தை இணைத்து வைத்திருக்கிறது. மூன்றே மூன்று மிருகங்கள். கண்ணியமானவர்களே, அது எந்தெந்த மிருகத்தில் எல்லாம் ஜகாத்தை இஸ்லாம் வாஜிபாக்கி இருக்கிறதோ அதே மூன்று மிருகத்தில் தான் இந்த உதுஹியாவுடைய இபாதத்தை இஸ்லாம் வாஜிபாக்கி இருக்குது. இஸ்லாம் சுன்னத் முஅத்தகதாக மாறி இருக்குது. குர்ஆன்ல அல்லாஹ் பேசுகிறான், வலிகுல்லி உம்மத்தின் ஜஅல்னா மன்சகன் லியத்குரு இஸ்மல்லாஹ் அலா மா ரஸகஹும் மின் பஹீமத்தில் அன்ஆம். அல்லாஹ் இந்த குர்ஆன் வசனத்துல அல் அன்ஆம் என்ற வேர்டு அல்லாஹ் பாவிக்கிறான். அன்ஆம் என்ற மிருகத்தில் மாத்திரம் தான் உதுஹியாவுடைய இபாதத்தை நிறைவேற்ற முடியும். கண்ணியமானவர்களே, அன்ஆம் என்றால் அல்லாமா ஷீராஸ் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தன்னுடைய முஹத்தப் என்ற கிரந்தத்தில் தெளிவுபடுத்துகிறார்கள். முதலாவது ஒட்டகம். எங்கட பிரதேசங்கள்ல ஒட்டகம் கிடையாது. இரண்டாவதாக மாடு, மூன்றாவதாக ஆடு. ஆட்டில் ரெண்டு விதமான ஆடுகள் இருக்கின்றன, செம்பரி ஆடு, அடுத்தது வெள்ளை ஆடு. வஅன் மஅஸ் என்பதாக அரபியில் அழைப்பார்கள். இந்த மூன்று பிராணிகளில் மாத்திரம்தான் உதுஹியாவுடைய வணக்கத்தை இஸ்லாம் இணைத்து வைத்திருக்கிறது. ஒருவர் சொல்றாரு, நான் கோழியில உதுஹியா கொடுக்க போறேன், கொடுக்கறதுக்கு ஏலா. நான் சேவல்ல உதுஹியா கொடுக்க போறேன், கொடுக்கறதுக்கு ஏலா. நான் பெருநாளுடைய தினம் 50 கோழிகள் அறுக்க போறேன், உதுஹியா கொடுக்கறதுக்கு ஏலா. ஒருத்தர் சொல்றார், நான் வேட்டை பிராணி ஒன்று பிடித்து வந்து வீட்டில் வைத்திருக்கிறேன், மான் மறையாக இருக்கலாம், இதை உதுஹியா கொடுக்க போறேன், கொடுக்கறதுக்கு ஏலா. உதுஹியா என்பது அன்ஆம் என்ற இந்த மூன்று விதமான மிருகங்களில் மாத்திரம்தான் இஸ்லாம் உதுஹியாவுடைய இபாதத்தை நிறைவேற்றிருக்கிறது. கண்ணியமானவர்களே, இந்த மூன்று மிருகங்களும் அது ஆண் மிருகமாக இருந்தாலும் சரி, பெண் மிருகமாக இருந்தாலும் சரி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், லா யதுர்ருக்கும் துக்ரானன் அம் குன்ன இனாசா. நீங்கள் தேர்வு செய்யக்கூடிய மிருகம் ஆண் மிருகமாக இருந்தாலும் பெண் மிருகமாக இருந்தாலும் உதுஹியாவுக்கு பொருத்தமானது. ஃபுகஹாக்கள் தெளிவுபடுத்துவார்கள், ஆண் மிருகத்தினுடைய மாமிசம் டேஸ்டாக இருக்கும், பெண் மிருகத்தினுடைய மாமிசம் சாஃப்டாக இருக்கும். சமூகம் பழக்கப்பட்டிருக்கிறது, ஆண் மிருகம் கிடாயில தான் நாங்க உதுஹியாவுடைய அல்லது எந்த இபாதத்தையும் அகீகாவாக இருந்தாலும் கொடுக்கணும். ஆனா பெண்ணிலையும் கொடுக்கிறதுக்கு, அது எங்கட பாஷையில சொல்றேன்டா, பொட்ட மிருகமாக இருந்தாலும் அதிலையும் உதுஹியாவுடைய இபாதத்தை நிறைவேற்றிலும், அதிலையும் அகீகாவுடைய இபாதத்தை நிறைவேற்றிலும், அதிலையும் நதிர் நேர்ச்சியுடைய வணக்கத்தை நிறைவேற்றிலும். கனிமார்களே, அது மூன்று அடிப்படையான இந்த மிருகங்களாக இருக்க வேண்டும். இது ஒரு விடயம் இருக்குது.
ஒட்டகத்தினுடைய சிறப்பம்சத்தை மாட்டிற்கு அடைய முடியாது, மாட்டுக்குரிய சிறப்பம்சத்தை ஆட்டுக்கு அடைய முடியாது. ஆட்டில் செம்பரி ஆட்டினுடைய சிறப்பம்சத்தை நம் சமூகத்தில் இருக்கக்கூடிய வெள்ளை ஆட்டுக்கு அடைய முடியாது. உலுஹியாவுடைய ஒழுங்கில் ஆக பெஸ்டான மிருகம் முதலிடத்தில் இருக்கிறது ஒட்டகம், இரண்டாவது இடத்தில் இருக்கிறது மாடு, மூன்றாவது இடத்தில் இருக்கிறது செம்பரியாடு, நான்காவது இடத்தில் இருக்கிறது வெள்ளையாடு. கனிமார்களே, இது எங்களுக்கு ஹதீஸுடைய பார்வையில் பார்க்கலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஒரு மனிதர் வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய தினம் மஸ்ஜிதுக்கு வருகிறார். யாரு முதல் நேரத்துல மஸ்ஜிதுக்கு வருகிறாரோ ஃபகஅன்னமா கர்ரப பதனா, ஒரு ஒட்டகத்தை அறுத்து பலியிட்டு சதகா கொடுத்த நன்மை. இரண்டாவது டைம்ல யாரு வாராரோ ஃபகஅன்னமா கர்ரப பகரா, ஒரு மாட்டினை அறுத்து பலியிட்டு நன்மை கொடுக்கப்படும். யாராவது மூன்றாவது நேரத்தில் சமூகம் தந்தால் ஒரு ஆட்டினை அறுத்து பலியிட்ட நன்மை கிடைக்கும். எனவே மிருகங்களில் முதல் இடத்தில் இருக்கிறது ஒட்டகம், இரண்டாவது இடத்தில் இருக்கிறது மாடு, மூன்றாவது இடத்தில் இருக்கிறது ஆடு. கண்ணியமானவர்களே, ஒரு மாடு 7 ஆட்டிற்கு சமன், ஒரு ஒட்டகம் 7 ஆட்டிற்கு சமன். நாம் இதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மாடு 7 ஆடுகளுக்கு ஈக்குவல். ஒரு மாடை பார்த்துட்டு வரார் ஒருத்தர் போயிட்டு, 2 லட்சம் பொறுமதியான மாடு. அவர் வந்து பேசுறார் தன்னுடைய கூட்டாளிகளோட, ஒரு மாடு இருக்குது 2 லட்சம், நாங்க எல்லாரும் சேர்ந்து இந்த மாட்டை எங்கட இந்த 2 லட்சத்தை டிவைட் பண்ணி உதுகியாவுடைய இபாதத்துக்கு எடுப்போமா? ஒருத்தர் கேட்கிறாரு. கண்ணியமார்களே, அதுல 7 பேரும் சேரலாம். அதுல ஒருத்தர் சொல்றாரு, இதுல 3 பங்கு நான் எடுக்கிறேன். அடுத்தவர் சொல்றாரு, நான் அடுத்த 3 பங்கு எடுக்கிறேன். ஒருத்தர் சொல்றாரு, அந்த ஒரு பங்கு நான் எடுத்துக்கொள்றேன். மொத்தம் 7 பேர் சேர்ந்து விட்டார்கள். ஒரு மாடு 7 ஆட்டுக்கு சமன். மேக்சிமம் 7 வரைக்கும் ஒரு மாட்டில் சேர்ந்து உதுகியாவுடைய இபாதத்தை நிறைவேற்றலாம். கண்ணியமானவர்களே, உதுகியா மட்டும் இல்ல, அகீகாவும் தான். பக்கத்து வீட்டுல இருக்கிறாங்க, அவர் சொல்றாரு, எனக்கு ஒரு புள்ள பிறந்திருக்குது, நான் அகீகா கொடுக்கல. பக்கத்து வீட்டுல ஒரு சொல்றார், நானும் எனக்கு ஒரு பபா கிடைச்சிருக்குது, அகீகா கொடுக்கல, நாங்க 2 பேரும் சேர்ந்து ஒரு மாடு கொடுப்போமான்னு யோசிக்கிறார். அவரு சொல்றாரு, எனக்கு இன்னும் 2 பிள்ளைகள் இருக்குது, அவங்களுக்கும் நான் அகீகா கொடுக்கல. ஒரு மாட்டை வாங்குகிறார்கள். சுப்ஹானல்லாஹ், அந்த மாடு கண்ணியமானவர்களே 7 ஆட்டிற்கு சமன். அவர் கூறுகிறார், எனக்கு 2 குழந்தைகளுக்கு நான் அகீகா கொடுக்கணும், நான் இதுல 4 பங்குகளை சேர்ந்து கொள்கிறேன். மிச்ச பங்குகள் அவர் சொல்றாரு. 7 பங்குகள் வரைக்கும் இந்த உதுஹியாவுடைய இபாதத்தில் மாட்டிலும் ஒட்டகத்திலும் சேரலாம். ஒரு தவறு நடக்குது என்னண்டா, 8 பேர் சேர்றாங்க, 9 பேர் சேர்றாங்க, மேக்சிமம் 7 பேர் வரைக்கும் சேர முடியும். அந்த மாட்டினுடைய விலையை சரிசமனாக பிரிக்க வேண்டும். பிரித்து 7 பேர் வரைக்கும் சேர்ந்து அந்த மாட்டை உதவியாக கொடுக்க முடியும். கண்ணியமானவர்களே, ஆனால் ஆடாக இருந்தால் ஆட்டில் ஒருத்தர் மாத்திரம் தான் பங்கு கொள்ள முடியும், 2 பேர் சேர முடியாது, 3 பேர் சேர முடியாது. ஆனால் இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தன்னுடைய மின்ஹாஜு தாலிபீன் மேலும் அல் மஜ்மூ ஷர்ஹுல் முஹத்தப் என்ற கிரந்தத்தை தெளிவுபடுத்துவார்கள். 7 பேர் சேர்ந்து ஒரு மாட்டை கொடுப்பதை விட அந்த 7 பேரும் 7 ஆடுகளை தனித்தனியாக கொடுப்பது சிறந்தது. 7 பேர் சேர்ந்து ஒரு மாட்டை கொடுப்பதை விட தனித்தனியாக அந்த 7 பேரும் 7 ஆடுகளை கொடுப்பது சிறந்தது. காரணம், அந்த உதுஹியாவுடைய தினத்தில் அதிகமான பிராணிகள் அறுக்கப்பட வேண்டும். கண்ணியமானவர்களே, எனவே முதல் கட்டமாக இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த அளவுக்கு ஆழமாக ஃபுகஹாக்கள் பேசுவார்கள் என்றால், நாம் தேர்வு செய்யக்கூடிய அந்த பிராணியுடைய நிறம் கூட எவ்வாறு இருக்க வேண்டும், உதுஹியாவுடைய மிருகத்தினுடைய நிறம் எவ்வாறு இருக்க வேண்டும். இது ஒரு இபாதத். 10 பேர் வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க, ஒரு ஆட்டை அறுத்து நாங்கள் கொடுப்போம், அது வேற. உதுஹியாவுடைய இபாதத் இது. இதனால தான் மிருகத்தை தேர்வு செய்யும் பொழுது அதனுடைய நிறத்தையும் ஃபுகஹாக்கள் முன்வைத்திருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 2 ஆடுகளை அறுத்தார்கள். அந்த 2 ஆடுகளும் வெள்ளை நிறமாக இருந்தது. வஹா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபஷைனி அம்லஹைனி. இதனால் மிருகத்தை தேர்வு செய்யும் பொழுது முதலாவதாக வெள்ளை நிறத்தை தேர்வு செய்து கொள்ளுங்கள். வெள்ளை நிறம் கிடைக்காவிட்டால் அஸ்ஸஃப்ரா மஞ்சள் நிறத்தை தேர்வு செய்து கொள்ளுங்கள். மஞ்சள் நிறம் கிடைக்காவிட்டால் அல் கபரா சாம்பல் நிறத்தை தேர்வு செய்து கொள்ளுங்கள். சாம்பல் நிறமும் கிடைக்காவிட்டால் அல் பல்கா கருப்பும் வெள்ளையும் கலந்த மிருகத்தை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இதுவும் உங்களுக்கு கிடைக்காவிட்டால் அஸ்ஸௌதா கருப்பு நிற மிருகத்தை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இதுவும் கிடைக்காவிட்டால் உங்களுக்கு எந்த நிற மிருகம் கிடைக்கிறதோ அதனை உதுகியாவாக நிறைவேற்றுங்கள். கண்ணியமானவர்களே, நிறைய பேர் கேட்பாங்க, ஹசரத் உதுஹியாவுடைய இந்த ஆடு மாடுகளை தேடிக்கொள்றதே கஷ்டம், நிறத்தை போய் நாங்க தேடுறது. கண்ணியமானவர்களே, சில மக்கள் இருக்கிறாங்க, அவங்க இந்த ஹஜ்ஜுடைய காலம் முடிஞ்சிட்டுண்டா அவர்கள் ஒரு மாதம் கேப் போட்டுட்டு அடுத்த வருடம் ஹஜ்ஜுடைய உதுஹியாவுடைய இபாதத்துக்காக வேண்டி 5 மாதம் 8 மாதம் 10 மாதங்களுக்கு முன்னாலே மிருகத்தை தயார் செய்து விடுவார்கள். கடைசி நேரத்தில் தேடிக்கொண்டிருக்க மாட்டாங்க. இவ்வளவு நன்மைகளை அடைந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த உதுஹியாவுடைய வழிகாட்டல்களை நாம் பின்பற்ற வேண்டும். கண்ணியமானவர்களே, நிறங்களை கூட இவ்வாறு ஃபுகஹாக்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். நாங்க இன்றைக்கு சமூகத்துல 2 விதமான தவறுகள் நடக்குது. 2 விதமான தவறுகள் உதுஹியாவுடைய இபாதத்தை நிறைவேற்றும் பொழுது அத 2 விதமான கண்டிஷன் சொல்லலாம். ஒருத்தர் தொலைவாராரு, வுது இல்லாமல் தொழுது விட்டால் தொழுகை கூடாது. ஒரு மனிதர் தொழுகிறார், கிப்லாவுடைய திசையை முன்னோக்க விட்டால் தொழுகை கூடாது. கண்ணியமானவர்களே, உதுஹியாவுடைய இபாதத்தை நிறைவேற்றும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், லா தத்பஹு இல்லா முசின்னா. சஹீஹ் முஸ்லிமுடைய ரிவாயத். நீங்கள் அறுக்கக்கூடிய மிருகம் இருக்கிறதல்லவா, அது அந்த மிருகத்தினுடைய அழகை வைத்தோ பருமனை வைத்தோ சைஸை வைத்தோ மிருகத்தை தேர்வு செய்ய வேண்டாம். அந்த மிருகம் முசின்னாவாக இருக்க வேண்டும். முசின்னா என்றால் அல்லாமா நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஷரஹு நவவி அலா முஸ்லிம் என்ற கிரந்தத்தை தெளிவுபடுத்துகிறார்கள். சனியத்தும் மினல் இப்லி, சனியத்தும் மினல் மஅஸி, சனியத்தும் மினல் பகரி. ஒட்டகமாக இருந்தால் 5 வருடம் பூர்த்தியாகி 6வது வருடம் ஸ்டார்ட் ஆக இருக்கணும். சுப்ஹானல்லாஹ். மாடாக இருந்தால் 2 வருடம் கம்ப்ளீட் ஆகி 3வது வருடம் முடிஞ்சிருக்கணும். சாதாரண வெள்ளையாடாக இருந்தாலும் 2 வருடம் பூர்த்தியாகி 3வது வருடம் நுழைந்திருக்கணும்.
5 வருஷத்துக்குரிய ஒட்டகத்தை 4 வருஷத்துக்கு கொடுக்கிறார். இது 5 வருஷம் தான் எடுத்துக்கோங்க, இல்ல இது வந்து 4 வருஷத்துல ஒட்டகம், இது 5 வருஷம் தான் நீங்க எடுத்துக்கோங்க. உதுஹியாவும் நிறைவேறாது. 2 வருஷமும் பூர்த்தியாக இல்ல, ஒரு வருஷமும் அது 10 மாதமும் தான் பூர்த்தியாக இருக்குது. விற்கிறவர் சொல்றாரு, இது உங்களுக்கு உதுஹியாவாக கொடுக்கிறோம், எடுத்துட்டு போங்க. அவர் கொண்டு போயிட்டு உதுஹியாவாக நிறைவேற்றினால் லா துஜ்ஸில் உதுஹியா, அது உதுஹியாவாக நிறைவேறாது. நிறைய வியாபாரிகள் சமூகத்தில் நான் பல இடங்களில் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். அவர்கள் தவறுதலாக புரிந்துவிடக் கூடாது. அவர்கள் உதுஹியாவுடைய வயதுடைய விடயத்தில் தவறில் இருக்கிறார்கள். ஒரு ஆட்டை வியாபாரம் செய்யும் பொழுது அந்த ஆடு 1.5 வருடம் இருக்கும், 2 வருடம் பூர்த்தியாகிவிட்டது என்பதாக பொய் கூறி அந்த ஆட்டை வியாபாரம் செய்கிறார்கள். கனிமகளே, செம்பரி ஆடாக இருந்தால் மாத்திரம்தான் ஸல்லல்லாஹு கூறினார்கள், ஜத்அத்தும் மினல் அந்த செம்பரி ஆடு 1 வருடம் பூர்த்தியாக இருந்தால் உங்களுக்கு உதுஹியாக கொடுக்கலாம். அல்லது அந்த செம்பரி ஆட்டினுடைய பள்ளி எப்பொழுது கலந்து விழுகிறதோ உங்களுக்கு உதுஹியாவாக கொடுக்கலாம். அது இல்லாமல் மாடாக இருந்தால் 2 வருடம் பூர்த்தியாக இருக்க வேண்டும். அதே போல் ஒட்டகமாக இருந்தால் 5 வருடம் பூர்த்தியாக இருக்க வேண்டும். அதே சந்தர்ப்பத்தில் வெள்ளையாடாக இருந்தால் 2 வருடம் பூர்த்தியாக இருக்க வேண்டும். செம்பரியாடாக இருந்தால் அது 1 வருடம் பூர்த்தியாக இருக்க வேண்டும். இதை தவிர்ந்து வயது குறைந்த பிராணிகளை தேர்வு செய்து உதுஹியாவுடைய இபாதத்தை நிறைவேற்றினால் அது உதுஹியாவாக நிறைவேறாது, சாதாரண ஒரு அறுப்பாகத்தான் நிறைவேறும். கண்ணியமானவர்களே, இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது பகுதி, உதுஹியாவுடைய பிராணியை தேர்வு செய்யும் பொழுது எந்தவித குறைகளும் அதில் காணப்படக்கூடாது. ஏனைய பிராணிகளை போன்று அல்ல, ஏனைய அறுப்புகளை போன்று அல்ல, எந்த விதமான குறைகளும் தென்படக்கூடாது. 2 விதமான குறைகள் இருக்கிறது. முதலாவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸில் தெளிவாக கூறினார்கள். முதல் பகுதி, அந்த மாமிசத்துக்கு குறை வரக்கூடிய அளவுக்கு, பாதகம் வரக்கூடிய அளவுக்கு எந்த குறை வந்தாலும் அது உதுஹியாவாக நிறைவேறாது. இரண்டாவது கனிமார்களே, சாதாரணமான குறைகள், கொம்பு உடைந்திருக்குது, அது உதுஹியாவாக நிறைவேறும். கொம்பு ஹாஃப் உடைஞ்சிருக்குது, உதுஹியாவாக கொடுக்கலும். காதுல ஒரு கீறு போயிருக்குது, உதுஹியாவாக கொடுக்கலும். ஆனா மாமிசத்துக்கு குறை வரக்கூடிய அளவுக்கு குறைகள் இருந்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 4 விதமான குறைகளை முன்வைத்தார்கள். அதுல முதலாவது அல் அவ்ராஉ பையினுன் அவருஹா, குருட்டு மிருகமாக இருந்தால் உதுஹியாவாக கொடுக்க முடியாது. இரண்டாவது அல் மரீபத்து பையினுன் மரபுஹா, நோயுள்ள மிருகமாக இருந்தால் உதுஹியாவாக நிறைவேறாது. மூன்றாவதாக அல் அர்ஜாஉ, நொண்டி மிருகமாக இருந்தால் உதுஹியாவாக நிறைவேறாது. நான்காவதாக அல் அஜ்ஃபாஉ, முள்ளும் தோலுமாய் மெலிந்து போன மிருகமாக இருந்தால் உதுஹியாவாக நிறைவேறாது. இந்த 4 காரணங்களையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவுபடுத்தினாங்க. கனிமார்களே, எனவே இந்த அடிப்படையில் ஒரு மனிதன் தன்னுடைய உதுஹியாவுடைய பிராணியை தேர்வு செய்து விட்டால், நாங்க மறந்த ஒரு விடயம் இருக்குது, நான் இந்த வருஷம் உதுஹியா கொடுக்க போறேன் என்றா அந்த மிருகத்தை எடுத்துக்கொண்டு வந்து என்னுடைய வீட்டினுடைய முற்றத்தில் கட்ட வேண்டும். அந்த மிருகத்துக்கு நான் தண்ணீர் கொடுக்க வேண்டும். அந்த மிருகத்துக்கு நான் புல்லுகளை வெட்டி போட வேண்டும். எந்த அளவுக்கு மார்க்க அறிஞர்கள் பேசுவார்கள் என்றால், நான் அந்த மிருகத்தை பராமரிக்க வேண்டும், அந்த மிருகத்துக்கும் எனக்கும் ஒரு முஹப்பத் வரும் வரைக்கும்.
ஒரு முஹப்பத் வந்துடணும். வீட்டுக்குள்ள நிறைய பேர் இப்ப பூனை வளர்ப்பாங்க, பணம் கொடுத்து வாங்கி பூனை வளர்ப்பாங்க. இன்னைக்கு நிறைய பேர் வந்து 45,000, 50,000, 60,000 கொடுத்து பூனை வாங்குறாங்க, பேஷியன் கேட். ஆனா உதுகியா கொடுக்கறதுக்கு ரெடி இல்லை, பூனை வாங்குறதுக்கு ரெடி இல்லை. லட்சங்கள் செலவழிக்கிறாங்க இன்னைக்கு. எத்தனையோ எங்கட முஸ்லீம்கள் தான். கண்ணியமானவர்களே, ஒரு மனிதன் மிருகத்தை எடுத்திருந்தா மாடாக இருக்கலாம், ஆடாக இருக்கலாம், அது ஒரு பெட் மாதிரி வளர்க்கணும், செல்ல பிராணி மாதிரி வளர்க்கணும். ஒரு மாதம் வீட்டுக்குள்ள வச்சு நான் வளர்க்கிறேன். அதை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கழுத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கத்தியை வைக்கும் பொழுது எவ்வளவு கவலையை உணர்ந்திருப்பார்கள். அதே போல் அந்த மிருகத்தை விட்டு நான் பிரியக்கூடிய தருணத்தில் என்னுடைய கல்வியில் அந்த மிருகத்தை அறுக்கும் பொழுது கவலை வர வேண்டும். அந்த அளவுக்கு அந்த மிருகத்தை பராமரிக்க வேண்டும் கண்ணியமானவர்களே. இதனால தான் துல்ஹிஜ்ஜாவுடைய மாதம் பிறை தென்பட்டால் உதுஹியாவுடைய இபாதத்தை நிறைவேற்றக்கூடியவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ், உடம்பில் இருக்கக்கூடிய எந்த ரோமங்களை அகற்றக்கூடாது, நகங்களை வெட்டக்கூடாது. வெள்ளிக்கிழமையாக இருந்தாலும் நகங்களை வெற்றது, மீசையை கத்தரிக்கிறது சுன்னத். உதுஹியாவுடைய காலமாக இருந்தால் அந்த தினம் மீசையை கட் பண்ணுவது மக்ரூ. ulukiya கொடுக்கக்கூடியவர் அந்த பிராணியினுடைய உணர்வு அவருக்கு வரணும். நான் இபாதத்தை நிறைவேற்ற போறேன், அந்த உணர்வை நபியவர்கள் கொடுப்பதற்காக வேண்டித்தான் அடிப்படையாக துல்ஹிஜ்ஜாவுடைய பிறை தென்பட்டது முதல் அந்த பிராணியை அறுக்கும் வரைக்கும் அவருடைய உடலில் இருக்கக்கூடிய ரோமங்களாக இருக்கலாம், நகங்களாக இருக்கலாம், அவர் தொற்றக்கூடாது கனிமானவர்களே. எனவே தன்னுடைய பிராணியை தயார் செய்த அடுத்த கணம் எப்பொழுது பெருநாளுடைய தினம் காலை நேரம் மக்கள் எல்லாரும் பெருநாளுடைய தொழுகைக்கு சமூகம் தரத்துக்கு அவங்க தயாராகி சூரியன் உதயமாகி தொழுகை நடந்து ஹுத்பா முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 45 நிமிடம் சென்ற பிற்பாடு உதுஹியாவுடைய இபாதத்தை நிறைவேற்றலாம். எதுவரைக்கும் என்றால் பெருநாளுடைய தினம் முடிந்து அதுக்கு அடுத்து தொடர்ச்சியாக வரக்கூடிய ஐயாமு தஷ்ரீக்குடைய நாட்கள் முடிவடையும் வரைக்கும் இபாதத்தை நிறைவேற்றலாம். குறிப்பாக எங்கட நாட்டுல போய டேஸ் இருந்தா அதுல நாங்க முற்றாக தவிர்த்து கொள்ள வேண்டும். ஷரியத்துடைய பார்வையில் ஓகே, நாட்டினுடைய சட்டத்தை நாங்க அதை ஒபே பண்ணணும். அவங்க போய டேஸ் நாங்க இங்க ஆடு மாடு மிருகங்கள் அறுத்தக்கூடாது. அது கவர்மெண்ட் ரீதியான தடை வந்தால் அதற்கு நாம் வழிபடுவது, அந்த சட்ட திட்டங்களுக்கு ஒத்து போறது கட்டாயம் கனிமார்களே, இது அடிப்படையான விடயம். எனவே இதை தவிர்ந்த ஐயாமு தஷ்ரீக்குடைய நாள் முடிவடைக்கும் வரைக்கும் உதுஹியாவுடைய இபாதத்தை நிறைவேற்றலாம். இரவு நேரத்துல யாரும் உதுஹியாவுடைய இபாதத்தை நிறைவேற்றக்கூடாது, அது மக்ரூ. அது உதுஹியா மட்டுமல்ல, எந்த பிராணியையும் இரவு நேரத்தில் நிறைவேற்றக்கூடாது, அறுக்கக்கூடாது. கனிமார்களே, முன்னால மிருகத்தை கொண்டு வந்து விட்டோம். பெருநாள் தொழுதுட்டு நாங்க சாப்பிட்டுட்டு நேரடியாக கூட்டு உதுகியாண்டா அந்த கூட்டு உதுகியாவுடைய இடத்துக்கு நாங்க போவோம். வீட்டுலண்டா வீட்டுல மிருகத்தை நாங்க கொண்டு வருவோம். அது ஒட்டகமாக இருந்தால் நிக்க வைத்து அறுக்க வேண்டும், மாடாக இருந்தால் படுக்க போட்டு அறுக்க வேண்டும், ஆடாக இருந்தாலும் படுக்க போட்டு அறுக்க வேண்டும். மிருகத்தினுடைய 3 கால்கள் கட்டப்பட்டு ஒரு காலை அவிழ்த்து விட வேண்டும். அந்த மனிதர் அறுக்கக்கூடியவர் தன்னுடைய கையில் கூர்மையான கத்தியை வலது கையில் எடுத்துக் கொள்வார், இடது கையால் அந்த மிருகத்தினுடைய கழுத்தை பிடித்துக் கொள்வார். அந்த நேரத்துல வந்து கிபிலாவுடைய திசையை நோக்கி அந்த மிருகத்தை நிப்பாட்டிக் கொள்ள வேண்டும். அவரு அறுக்கக்கூடிய ஆரம்ப தருணத்துல அழகிய துஆக்கள் கூறப்பட்டிருக்குது. அதுல ஒன்று தான் பிஸ்மில்லாஹி வல்லாஹு அக்பர் வஸ்ஸலாத்து அலா நபிய்யி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற துஆ ஓதையிலும் பிஸ்மில்லாஹி வல்லாஹு அக்பர் வஸ்ஸலாத்து அலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னும் ஒரு துஆ இருக்குது, அல்லாஹும்ம லக வ மின்க ஃபதகப்பல் மின்னி, அல்லாஹும்ம லக வ மின்க ஃபதகப்பல் மின்னி. இந்த தருணத்தில் அதிகமான தக்பீர்கள் கூறப்பட வேண்டும். அல்லாமா மாவதி ரஹ்மத்துல்லாஹி சொல்லுவாங்க, இந்த இபாதத்தை நிறைவேற்றும் பொழுது சுற்றி வளைத்திருக்கக்கூடியவர்கள் தக்பீர் முழக்கத்தை அதிகரிக்க வேண்டும். கண்ணியமானவர்களே, அறுக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுவாரு, அறுக்க ஸ்டார்ட் பண்ணுவாரு. நிறைய பேர் தவறு இழைக்கிறது. என்னுடைய மாடு குறிப்பாக கூட்டு உதுகியாவாக கொடுக்கும் பொழுது அந்த இடத்துக்கு நான் சமூகம் தரணும். அவரு பணத்தை அனுப்பிட்டு அல்லது மாட்டை கொடுத்துட்டு ஆட்டை கொடுத்துட்டு அவர் போயிட்டாரு. அசல் சொன்ன அந்த இடத்துக்கு அந்த ஆட்டை மாட்டை பணத்தை கொடுத்து செலவழித்தவர் சமூகம் தர வேண்டும். சமூகம் தந்து அவருடைய கையால் அறுக்க வேண்டும். 100 ஒட்டகங்கள் முன்னிறுத்தப்பட்டிருக்குது. அதுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த 100 ஒட்டகத்தை 60 ஒட்டகத்தை தன்னுடைய கையால் அறுத்தார்கள். 40 ஒட்டகம் மீதமா இருக்குது. அலி ரலியல்லாஹு அன்ஹு கூப்பிட்டாங்க, அலி வாங்க, கத்தியை கொடுத்தாங்க. நீங்க மிச்சம் 40 நீங்க அறுங்க, எனக்கு டயர்ட், நான் 60 அறுத்துட்டேன். கண்ணியமானவர்களே, யார் அறுக்கணும்? உதுகியா கொடுக்கக்கூடியவர் அறுக்கணும். எனக்கு அதை அறுக்க தெரியாவிட்டால் இன்னொருத்தருக்கு பொறுப்பு கொடுக்கலும். ஆனா அந்த இடத்துக்கு நான் சமூகம் தரணும். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு மிருகத்தை, ஒரு ஆட்டை தயார் செய்து வைத்திருக்கிறார்கள் உதுகியா கொடுக்கிறதுக்கு. அந்த ஆடை அறுப்பதற்கு தயாராகும் போது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஃபாத்திமா நீங்க ஏன் இங்க இருக்கிறீங்க? அறுக்கும் இடத்துக்கு நீங்கள் சென்று விடுங்கள். பெண்களுக்கு அறுக்கிறது கஷ்டம். பூமி இலா உதஹியத்திக், அந்த இடத்துக்கு முன்னால போயிருங்க. அறுக்கும் பொழுது விழக்கூடிய முதல் ரத்தம் சொட்டு இருக்குது அல்லவா, அந்த முதல் சொட்டில் உங்களுடைய கடந்த வருடங்கள் கடந்த பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படுகிறது. அந்த இடத்துக்கு நீங்க போங்கன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடிமார்களே, அந்த இடத்துக்கு நாம போகணும். போய் அந்த மிருகம் அறுக்கப்பட்டதை கண்ணால பார்க்கணும். நிறைய பேர் இதை செய்யறது இல்லை. மஸ்ஜிதுக்கு மிருகத்தை கொடுத்தாச்சு, பங்கு போட்டு வீட்டுக்கு வரும், அது எடுத்தாச்சு, அவ்வளவுதான். அந்த மிருகத்துக்காக வேண்டி நாம் கஷ்டப்படுவோம். சில சுண்ணாக்களை நாம் தவறு விடுகிறோம். கனிமார்களே, மிருகத்தை அறுத்து முன்னால வைக்கப்பட்டிருக்குது. நான் அந்த ஃபிக்ஹினுடைய அந்த ஓர்டரை நான் பேசிக்கொண்டு வரேன். நான் நிறைய இடங்கள்ல இந்த காலத்துல ஜும்மாவில சொன்ன விஷயம் ஒன்று தான், ஒரு அழகான சுன்னத் இருக்குது. அது வந்து ஊருடைய தலைவருக்கு உண்டான சுன்னா.
ஊருடைய தலைவர் அல்லது அந்த ஊர்ல இருக்கக்கூடிய இமாம் செய்யணும். அவருடைய சொந்த பணம் அல்ல, தலைவருடைய சொந்த பணம் அல்ல, இமாமுடைய சொந்த பணம் அல்ல, அந்த மஸ்ஜிதில் இருக்கக்கூடிய பைத்துல் மால்ல இருந்த ஒரு தொகை பணத்தை எடுக்க வேண்டும். எடுத்து ஒரு மாட்டை வாங்கணும் அல்லது ஒரு ஆட்டை வாங்கணும். வாங்கி ஊரினுடைய தலைவர் அல்லது இமாம் இந்த ஊரில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்காக வேண்டி நான் இந்த உதுஹியாவுடைய இபாதத்தை நிறைவேற்றுகிறேன் என்பதாக அறுத்து அந்த மிருகத்தை பலியிடுவது ஆக முக்கியமான சுன்னா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சஹாபாக்களுக்கு செய்து காட்டினார்கள். கண்ணியமானவர்களே, எனவே இது ஒரு குட் மெசேஜ். இது வந்து இந்த மெசேஜ் எல்லாத்துக்கும் போகும் இன்ஷா அல்லாஹ். நான் பல இடங்கள்ல பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். ஆனா ஒரு தவறு இருக்குது என்னன்னா, சிலவங்க சமூகத்துல சில தவறு செய்யறாங்க. மௌத்தாயிரங்களுக்காக வேண்டி உதுஹியாவுடைய இபாதத்தை நிறைவேற்றது இது பிழை. கபர்ல இருக்கிறவங்களுக்காக வேண்டி சதக்கா கொடுக்கணும், உதுஹியாவுடைய அந்த இபாதத்தை நிறைவேற்ற முடியாது. ஆனால் வஃபாத்தாகும் பொழுது அவர் கூறிட்டார் வீட்டுல மகனுக்கு பிள்ளைகளுக்கு, நான் மௌத்தாகினாலும் ஒவ்வொரு வருடமும் என்னுடைய பேர்ல உதுஹியாவுடைய இபாதத்தை நிறைவேற்றுங்க என்று சொல்லிட்டு போனாருமா, அவருக்காக வேண்டி மாத்திரம் உதுஹியாவுடைய இபாதத்தை நிறைவேற்றிடும். ஒவ்வொரு வருடமும் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் மௌத்தானத்துக்கு பின்னால அலி ரலியல்லாஹு அன்ஹு ரெண்டு ஆடு இருப்பாங்க, இன்னும் ரெண்டு ஆடு இருப்பாங்க. இந்த ரெண்டு ஆடு எனக்குண்டுவாங்க, அடுத்த ரெண்டு ஆடு ரசூலுல்லாஹ்னு சொல்லுவாங்க. என்று ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் எனக்கு சொல்லிட்டு போயிட்டு இருக்கிறாங்க மௌத்துக்கு முன்னால, அலி, நான் மௌத்தாகினாலும் இந்த பூமிக்கு மேல நீங்க எனக்கு இந்த உதுஹியாவுடைய இபாதத்தை எனக்காக நீங்க நிறைவேற்றணும். அவருடைய அனுமதி தேவை கனிமார்களே. எனவே மிருகத்தை அறுத்து முழு மிருகத்தையும் ஃபுகராக்களுக்கு, மிஸ்கீன்களுக்கு, ஊர் மக்களுக்கு கொடுத்தால் ஆக பெஸ்ட். இல்ல எனக்கும் ஒரு பங்கு தேவைன்னு சொல்லியிருந்தா எங்களுக்கு அந்த மிருகத்தை மூன்று பகுதிகளாக வகைப்படுத்தலாம். அதுல மூன்று பகுதிகளாக வகைப்படுத்தி எனக்கு ஒரு பகுதி, இரண்டாவது பகுதி ஏழைகளுக்கும் மிஸ்கின்களுக்கும், மூன்றாவது பகுதி ஊரினுடைய முக்கியஸ்தர்களுக்கும். கனிமார்களே, இதுதான் அழகிய சுன்னா. எனவே அறுத்து பலியிட்டு உதுஹியாவுடைய அந்த மாமிசத்தை ஊர் மக்களுக்காக வேண்டி அவர் விநியோகிக்கிறாரு. அல்ஹம்துலில்லாஹ், ஃபுகராக்கள் மிஸ்கீன்கள் சந்தோஷமாக எடுத்து துவா செய்வாங்க, அதை சாப்பிடுவாங்க. ஆனால் இந்த உதுஹியாவுடைய மாமிசத்தை நாங்க யாரும் மாற்று மத சகோதரர்களுக்கு கொடுக்க முடியாது. வலா யுஸ்ரஃபு ஷைஉம் மின்ஹா லிகாஃபிரின் அலன் நஸ், ஃபுகஹாக்கள் தெளிவுபடுத்துறாங்க. ஏனென்றா இது இபாதத், இபாதத்தை மாற்று மத சகோதரர்களுக்கு பகிர்ந்து கொள்ள முடியாது. அடுத்த கட்டங்கள் அவங்களை நாங்க மதிக்கணும், அவங்களை கௌரவப்படுத்தணும், அவங்களுக்கு விருந்தோம்பல் செய்யலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் உதுஹியாவுடைய மாமிசத்தை அவர்களுக்கு கொடுக்க முடியாது. யாராவது பக்கத்து வீட்டுல எங்களுக்கு ஒரு பௌத்த மனிதர் இருக்கிறாரு, அந்த மாமிசத்தை கேட்டுக்கொண்டே இருக்கிறாருண்டா எனக்கு கஷ்டம் கஷ்டம், ஆக குறைஞ்சது நான் கடையில ஒரு 2 கிலோ இறைச்ச வாங்கி வச்சு அதை கட் பண்ணி கொடுக்குறேன், ஆக குறைஞ்சது. இல்ல முன்னால வந்து நின்றுட்டாரு, உங்களோட ඔබතුමාලාගේ මේක තමයි ඕන அப்படின்னு சொல்லி, இதுதான் எங்களுக்கு வேணும். அந்த கட்டத்துல நாங்க நிர்பந்தம் என்ற அடிப்படையில கொடுக்கலாம். அவ்வாறு இல்லாவிட்டால் இது கொடுக்க கூடாது. பெரியமார்களே, எனவே இதனுடைய தோள்கள் அழகாக புதைக்கப்பட வேண்டும். பாதை ஓரங்கள்ல நாய்கள் இழுத்து கொண்டு போகக்கூடிய அளவுக்கு தலைகளையும் அதனுடைய உடம்புடைய பார்ட்ஸையும் நாங்கள் வச்சிடக்கூடாது. அழகான முறையில அறுத்த பிற்பாடு அதை புதைத்து இந்த இபாதத்தை அழகிய முறையை நிறைவேற்றிக் கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ். வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா பேசின விடயங்களை அமல் செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தை நம் அனைவர்களுக்கும் கபூல் செய்தருள்வானா.